இறை இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டவருடைய ரா உணவு திருப்பலியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்தவ வாழ்வில், நம்பிக்கையாளர்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு கொண்டாட்டம் இந்த கொண்டாட்டம். ஏனென்றால் இந்த நாளில்தான் ஆண்டவர் இயேசு கீழ்ப்படிதலை தம்முடைய சீடர்களுக்கு கற்றுத்தந்தார். இந்த நாளில்தான் அவர் தம்முடைய உடலை நமக்கு உணவாகவும் தம்முடைய குருதியை நமக்கு பானமாகவும் தந்து நற்கருணையை ஏற்படுத்தினார். நற்கருணையை ஏற்படுத்தி அதை அவருடைய நினைவாக செய்ய வேண்டும் என்பதற்காக குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளும் இதுவே. அதோடு ஆண்டவர் இயேசு நமக்கு அன்பு கட்டளையும் தருகின்றார். இவ்வாறு இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே இயேசுவினுடைய குருத்துவத்தில் பங்கேற்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ வெள்ளை அங்கியை போட்டுக்கொண்டு திருப்பலி நிறைவேற்றுகின்ற குரு மட்டுமல்ல, எல்லா இறைமக்களும் கிறிஸ்துவில் திருமுழுக்கு பெற்ற அத்தனை பேரும் கிறிஸ்துவினுடைய குருத்துவத்தில் பங்கேற்கிறோம். அது பொது குருத்துவம் என்று அழைக்கப்படுகின்றது. எனவே இன்றைய நாள் நாம் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு நாள்தான். அதோடு அந்த பொது குருத்துவத்திலே பங்கேற்கின்ற இறைமக்களிலிருந்து கடவுள் ஒரு சிலரை அழைக்கின்றார், தேர்ந்து கொள்ளுகின்றார், அவர்களை அபிஷேகம் செய்கின்றார். இவ்வாறு அவர்கள் பணிக்குருக்களாக நமக்கு தரப்படுகின்றார்கள். இயேசுனுடைய பணியை நமக்கு எடுத்து காட்டுகின்ற குருக்கள் அவர்கள் பணி குருக்கள். எனவே இந்த நாளில் எல்லோரும் நாம் இன்புற்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அவருடைய குருத்துவத்திலே நமக்கு பங்களித்ததற்காக நாம் நன்றி கூறுவோம். ஏன் ஆண்டவர் இயேசு இந்த ரா உணவிலே குருத்துவத்தையும் நற்கருணையும் ஏற்படுத்தினார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு கட்டளையை தருகிறார். நற்கருணை ஏற்படுத்திய பின் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று தொடர்ந்து நம்மை செய்ய சொல்லுகின்றார்.
ஏன் இந்த நாளை தேர்ந்து கொண்டார் என்றால், யூதர்கள் இந்த நாளில்தான் பாஸ்கா என்ற ஒரு விழாவை கொண்டாடுகின்றார்கள். பாஸ்கா என்ற வார்த்தைக்கு பொருள் கடத்தல் என்பது பொருள். இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தவர்களை மீட்டு பாலும் தேனும் பொழியும் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார் ஆண்டவர். இந்த நிகழ்வை ஒரு கடத்தலாக, அடிமை வாழ்விலிருந்து விடுதலை வாழ்வுக்கு ஒரு கடத்தலாக இஸ்ராயேல் மக்கள் பார்த்து அதை கொண்டாடுகின்றார்கள். அதை கொண்டாடுகின்ற விதம் எப்படி இருக்க வேண்டும்? அன்று எகிப்திலிருந்து அவர்கள் புறப்படும் முன்னால் எப்படி அவர்கள் அந்த நாளை கொண்டாடினார்களோ அப்படி கொண்டாட வேண்டும். எப்படி கொண்டாடினார்கள்? ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்திற்கேற்றவாறு ஒரு செம்மறியை அவர்கள் தேர்ந்து கொண்டு அதனை சமைத்து நின்று கொண்டு உண்ண வேண்டும். பயணத்திற்கு தயாராக இடைக்கச்சை அணிந்திருக்க வேண்டும். கையில் கைத்தடி வைத்திருக்க வேண்டும். அவர்கள் நின்று கொண்டு அருந்தி அவர்கள் புறப்படுவதற்கு தயாராக வேண்டும். ஏன்? அன்று அவர்கள் புறப்பட்டு செல்ல இருக்கின்றார்கள். அடிமை வாழ்விலிருந்து கடந்து செல்ல இருக்கின்றார்கள். எனவே இந்த நாளை ஆண்டவர் இயேசுவும் தேர்ந்து கொள்ளுகின்றார். ஏனென்றால் இந்த உலக வாழ்விலிருந்து நிலை வாழ்வுக்கு கடந்து செல்லுகின்ற ஒரு பாஸ்காவை, ஒரு கடத்தலை ஆண்டவர் இயேசு இங்கே ஏற்படுத்துகின்றார். நமக்கு அந்த பாஸ்காவை கொண்டாட பணிக்கின்றார். இதை நினைவாக செய்யுங்கள் என்று. ஒவ்வொரு ஆண்டும் நாம் நம்முடைய நாட்டினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அப்படிதானே? அப்படி கொண்டாடும் பொழுது சும்மா ஒரு கொண்டாட்டமாக இல்லாமல் என்ன செய்கிறோம்? அந்த சுதந்திரம் அடைவதற்காக நம்முடைய நாட்டு தியாகிகள் செய்த அனைத்து காரியங்களையும் நினைவில் கொண்டு வருகின்றோம், நினைத்து பார்க்கின்றோம், அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம். அதே போன்றுதான் இந்த நாளில் நாம் கொண்டாடுகின்ற இந்த ஆண்டவருடைய இரா உணவு கொண்டாட்டம் ஒரு விடுதலை விழா. நாம் இன்று ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த தியாகத்தை அவருடைய தாட்சியை, அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய கீழ்ப்படிதலை நாம் நினைவு கூறுகின்றோம். எனவேதான் அன்று அந்த இரவுணவின் போது ஆண்டவர் இயேசு செய்த அந்த காரியங்களை எல்லாம் இந்த திருப்பலியிலே நாம் சடங்காக கொண்டாட இருக்கின்றோம். ஆம், அன்புக்குரியவர்களே, நற்கருணை என்பது நம்பிக்கையாளர்களாகிய நம்முடைய வாழ்வினுடைய மையமாக இருக்கிறது. நற்கருணை இல்லை அப்படின்னு சொன்னால் கிறிஸ்தவம் இல்லை, நாம் இல்லை. இந்த நற்கருணை தான் நம்மை நம்பிக்கையாளர்களாக மாற்றுகிறது. அது மட்டுமல்ல, நம்பிக்கையாளர்களாகிய நம்மை ஊக்கப்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை தளராது கிறிஸ்துவினுடைய முன்மாதிரியை பின்பற்றி நடக்க நம்மை தூண்டுவது இந்த நற்கருணை கொண்டாட்டம்தான். இதை நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னது ஒவ்வொரு நாளும் அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து திருப்பலியை நிறைவேற்றி நற்கருணையை பெற்றுக்கொண்டு செல்வது மட்டுமல்ல, இது ஒரு அடையாளம். இந்த அடையாளம் நம்முடைய வாழ்விலே வாழப்பட வேண்டும். கிறிஸ்து எவ்வாறு ஒரு குருவாக பாஸ்கா செம்மறிக்கு பதிலாக தம்மையே பாஸ்கா செம்மறியாக அவர் பலியிட்டு நமக்கு மீட்பை தந்தாரோ, அதே போன்று நாமும் மற்றவர்களுக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். எவ்வாறு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவினாரோ, அவ்வாறு நாம் மற்றவர்களுக்கு பணி செய்ய தயாராக இருக்க வேண்டும். இந்த சீடர்களுடைய பாதங்களை கழுவுகின்ற இந்த நிகழ்வு ஒரு உன்னதமான நிகழ்வு. ஏனென்றால் யூதர்கள் தங்களுடைய விருந்துகளிலே வருகின்ற விருந்தினருடைய பாதங்களை கழுவி அவர்களை வரவேற்க வேண்டும். அவ்வாறு வரவேற்பதற்கு அவர்கள் பாதங்களை கழுவுவதற்கு அடிமைகளை வைத்திருந்தார்கள். எனவே அந்த பாதங்களை கழுவுகின்ற பணி யாருடையது என்றால் அடிமைகளுடையது. அந்த அடிமைகள் செய்கின்ற அந்த பணியை ஆண்டவர் இயேசு தம்முடைய சீடர்களுக்கு செய்கின்றார். சீடர்களோடு அவர் உணவருந்த அமர்கின்றார். அது ஒரு பெரிய விருந்து.
அந்த பாஸ்கா விருந்தை கொண்டாடுகின்ற வேளையிலே ஒரு அடிமை அவர்களுடைய பாதங்களை கழுவவில்லை. மாறாக அந்த சீடர்கள் ஆண்டவரே, குருவே என்று அழைத்த ஆண்டவர் இயேசு அவர்களை அமர வைத்து அவர்களுடைய பாதங்களை கழுவி தம்முடைய துண்டால் துடைக்கின்றார். இவ்வாறு அவர் செய்த பிறகு அவர் சொன்னது என்ன? நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். உங்கள் ஆண்டவரும் குருவுமாகிய நான் உங்களுடைய பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். ஆம், அன்புக்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் இயேசு எவ்வளவு தூரம் தம்மை அடிமை நிலைக்கு தாழ்த்துகின்றார் என்று பார்க்கிறோம். அத்தகைய தாட்சி கிறிஸ்தவர் ஒவ்வொருவரிலும் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு செய்த அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக திருச்சபை இன்று திகழ்கின்றது என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் திருச்சபை மருத்துவ பணி, கல்வி பணி, இன்னும் குறிப்பாக விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு விழிப்புணர்வை தந்து அவர்களை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுகின்ற பணி என்று பல்வேறு பணிகளை, விடுதலை பணிகளை திருச்சபை இன்றும் ஆற்றிக்கொண்டிருக்கிறது. அத்தகைய பணிகளை செய்து கொண்டிருப்பதால் தான் திரு அவை இன்று கிறிஸ்துவுக்கு சான்றாக இருக்கிறது. எத்தகைய இடர்கள் வந்தாலும், வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் திரு அவை அவற்றையெல்லாம் தாங்கி ஆல மரத்தை போன்று விழுதுகளை பரப்பி இந்த உலகிலே நிலைத்து நிற்கின்றது. அதற்கு காரணம் கிறிஸ்துவினுடைய பணியை செய்து கொண்டிருப்பதால் தான். ஆம், அன்புக்குரியவர்களே, இன்று இந்த திரு அவையின் அங்கங்களாகிய நாம் நம்மையே சற்று எண்ணி பார்ப்போம். இந்த திரு அவையில், திருச்சபையின் பணியில் என்னுடைய பங்களிப்பு என்ன? நான் கிறிஸ்துவை இந்த உலகத்திலே, இந்த சமூகத்திலே உடலெடுக்க செய்கின்றேனா? குறிப்பாக தேவையில் இருக்கின்ற மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள், ஓரம் கட்டப்பட்ட மக்கள் மத்தியிலே நான் அவர்களை மதித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கின்றேனா?
அவர்களை இரக்கத்தோடு பார்க்கின்றேனா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதைத்தான் என்னுடைய நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னதனுடைய அர்த்தம் அதுதான். அதை செய்யவில்லை என்றால் நாம் கொண்டாடுகின்ற திருப்பலிக்கும் அர்த்தமில்லை. அது வெற்றி சடங்காக மாறிவிடுகின்றது. அன்புக்குரியவர்களே, நாம் இன்று இந்த சடங்கிலே பங்கேற்கின்ற பொழுது நாம் நம்மையே அலசி பார்ப்போம். சாது சுந்தர் சிங் அப்படிங்கிறவர் ஒரு கிறிஸ்தவ போதகர். சீக்கிய மதத்திலிருந்து கிறிஸ்துவத்தை தழுவியவர். அவர் ஏழைகள் மத்தியில், குறிப்பாக இமயமலை அடிவாரத்தில் வாழ்ந்த பழங்குடியின மக்கள் மத்தியிலே பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர் அந்த மக்களிலிருந்து ஒருவரை தம்மை வழிநடத்தி செல்வதற்காக தேர்ந்து கொண்டு அவரை அழைக்கின்றார். இருவரும் நடந்து செல்லுகின்றார்கள் மாலை வேளையிலே ஒரு கிராமத்தை நோக்கி. அவ்வாறு செல்லுகின்ற பொழுது ஏதோ ஒரு முனகல் சத்தம் கேட்கின்றது. அந்த சத்தத்தை கேட்டு நின்ற இருவரும் சத்தம் வந்த திசையில் போய் பார்க்கின்றார்கள். அங்கே ஒரு மனிதர் குளிரினால் நடுங்கிக் கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். சாது சுந்தர் சிங் அந்த மனிதருக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றார், சொல்லுகின்றார். ஆனால் கூட வந்த அந்த மனிதர், இவருக்கு நாம் உதவி செய்ய இருந்தால் நாமும் இவரைப் போல் குளிரிலே இறந்துவிட நேரிடும். எனவே நாம் நம்முடைய வழியை பார்த்து செல்வோம். நாம் சேர வேண்டிய நேரத்தை இன்னும் குளிர் அதிகமாகும் முன்னால் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி அவர் புறப்படுகின்றார். ஆனால் சாது சுந்தர் சிங் அவரோடு செல்லவில்லை. அந்த மனிதரை தூக்கி தன்னுடைய தோளிலே போட்டுக்கொண்டு நடக்கின்றார். சிறிது தூரம் நடந்த பிறகு அவர் பார்க்கின்றார், அங்கே தன்னை விட்டுவிட்டு வந்த அந்த மனிதர் குளிரினால் தாக்கப்பட்டு இறந்து கிடக்கின்றார். ஆனால் இவர் தொடர்ந்து நடந்து அங்கு அருகில் இருந்த ஒரு வீட்டை அடைந்து அங்கு தேவையான சிகிச்சை அளித்து அந்த மனிதரை காப்பாற்றுகின்றார். இவரும் உயிரோடு இருக்கின்றார். காரணம் என்ன? அந்த மனிதர் இறந்ததற்கு அவர் குளிரால், கடுமையான குளிரால் தாக்கப்படுகின்றார். ஆனால் சாது சுந்தர் சிங் அவர் இந்த மனிதரை தூக்கிச் சென்றதால் இவருடைய உடலிலிருந்து பரவிய அந்த வெப்பமும் அவருடைய உடலிலிருந்து பரவிய வெப்பமும் இருவரையும் குளிரிலிருந்து காப்பாற்றுகின்றது. இவருடைய உடல் வெப்பம் அவருக்கும், அவருடைய உடல் வெப்பம் இவருக்கும் உயிர் பிழைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. ஆம், அன்புக்குரியவர்களே, இன்று நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தோம் என்றால் அந்த உதவியை நாம் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு கடவுளுடைய பரிசாக ஒரு நாள் பெற்றுக்கொள்வோம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்ற புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அது எப்படிப்பட்ட அன்பாக இருக்க வேண்டும்? நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். இயேசு நமக்கு செலுத்திய அன்பு எப்படிப்பட்டது? அவர் தம்மை தாழ்த்தி நம்முடைய பாதங்களை கழுவுகின்றவர். தம்முடைய உடலை நமக்கு உணவாக, இரத்தத்தை நமக்கு பானமாக தருகின்றவர். தம்மை சிலுவை சாவு மட்டும் அவர் கீழ்ப்படுத்தி நமக்கு விடுதலை வாழ்வை பெற்றுத்தந்தவர் ஆண்டவர் இயேசு. எனவே நாம் அவரைப் போல அன்பு செய்ய வேண்டுமென்றால் ஒருவர் மற்றவருக்காக நம்மை முற்றிலும் கையளிக்க வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் பகிர்ந்து கொள்வது கிறிஸ்துவினுடைய திருவுடல், நாம் அருந்துவது கிறிஸ்துவினுடைய இரத்தம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாள் இதனைத்தான் நமக்கு முழுமையாக நினைவூட்டுகின்றது. நாம் ஆண்டவரை போல அவருடைய பணிகளை செய்து இந்த உலகில் வாழ வேண்டும். நம்மில் பிறர் கிறிஸ்துவை காண வேண்டும். நம்மை பார்க்கின்றவர்கள் நம்முடைய செயல்களில், நம்முடைய வார்த்தையில் கிறிஸ்துவை காண வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதுதான் நம்பிக்கையாளராகிய நம்முடைய கடமை. அதுதான் நம்முடைய குருத்துவ பணி என்பதை இந்த நாளில் உணர்ந்து கொண்டு அத்தகைய ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் நமக்கு அருளையும் ஆற்றலையும் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். நாமும் முயல்வோம். ஆண்டவர் நமக்கு தம்முடைய ஆசியை அருள்வார்.